நினைத்தது நடக்கணும் அப்படின்றவங்க விநாயகருக்கு 9 செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா 9 சங்கடஹர சதுர்த்தியில் செம்பருத்தி இலையால் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா, 108 செம்பருத்தி இலையை எடுத்துக்கோங்க. சுத்தமாக தொடச்சிட்டு சந்தனத்தில் பன்னீர் ஊற்றி கலந்து துளசி குச்சி, அப்படி இல்லைன்னா மாதுளை குச்சியால் அந்த சந்தனத்தை தொட்டு செம்பருத்தி இலையில ஓம் அப்படின்னு 108 இலையிலையும் எழுதி நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்க பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணணும். பிள்ளையார் பேரை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக 3 வாரத்துக்குள்ள, அதாவது 3 வாரத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நீங்கள் அதை 9 வாரம் கண்டினியூ பண்ணணும். 9 செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா 9 சங்கடஹர சதுர்த்தியில் நீங்கள் இந்த இலையை அர்ச்சனை பண்ணணும்.